தன்னை அழைக்காமல் முதல்வர் நிவாரண நிதிக்கான காசோலை அளித்ததால் முதல்வரின் தனி செயலரிடம் அரசு கொறடா ஆறுமுகம் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. Puducherry இந்திரா நகர் தொகுதியில் என்ஆர் காங்கிரஸ் சார்பில் போட்டியிட்டு வென்றவர் AKD Arumugam அரசு கொறடாவாகவும் உள்ளார். இந்திரா நகர் தொகுதியில் இருந்து ஏராளமானோர் முதல்வர் நிவாரண நிதிக்கு விண்ணப்பித்திருந்தனர். அதன்படி பயனாளிகளுக்கான காசோலைகளை முதல்வரின் தனி செயலர் அமுதன் நேரடியாக வழங்கியதாக கூறப்படுகிறது. இதை அறிந்த தொகுதி எம்எல்ஏவான AKD Arumugam பேரவை வளாகத்தில் உள்ள முதல்வரின் தனி செயலர் அலுவலகத்தில் சென்று அங்கிருந்த அமுதனிடம் தனது தொகுதி மக்களுக்கான முதல்வரின் நிவாரண நிதியை தன்னை அழைக்காமல் வழங்கியது குறித்து கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதுடன் எச்சரிக்கை விடுத்தார். இனி தொகுதியில் நேரடியாக என்னை அழைக்காமல் காசோலை தந்தால் நடப்பதே வேறு என்று தெரிவித்துவிட்டு அங்கிருந்து கோபமாக வெளியேறினார். இதனால் சட்டசபையில் சிறிது நேரம் பெரும் கூச்சல் குழப்பம் ஏற்பட்டது.
எப்படா சொன்ன நீ?
அவங்க ரொம்ப அனுப்புவாங்க.
எப்படா வெளில போக சொன்ன?
அமுதன்னா யாருண்ணா அவரு?
என்ன அமுதன் வந்து சிஎம்
ஆ பார்க்கலாங்களா பிஎஸ்ஆ?
சிஎம் அவரு இல்ல சிஎம்க்கு மேலயா? நாங்களாம் லோல் பட்டு லோன் பண்ணி கோடிக்கணக்கில் செக்கெல்லாம் நீங்க.
உயர்த்தப்பட்ட மின் கட்டணத்தை திரும்ப பெறவில்லை என்றால் மாநிலம் தழுவிய தொடர் போராட்டத்தில் அதிமுக ஈடுபடும் என அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் எச்சரிக்கை விடுத்துள்ளார். puducherry உப்பளத்தில் உள்ள அதிமுக தலைமை அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த மாநில செயலாளர் அன்பழகன், கடந்த 2 மாதங்களுக்கு மேலாக நிறுத்தி வைக்கப்பட்ட மின் கட்டண உயர்வை நேற்றிலிருந்து மீண்டும் அமலுக்கு வருவதாக அரசு அறிவிப்பதற்கு முன்பே மின் கட்டணத்தை குறைக்க அரசு பரிசீலித்து அதன் பிறகு கட்டண உயர்வை அறிவித்திருக்கலாம். தமிழகத்தில் அதிமுக ஆட்சியில் அனைத்து தரப்பு மக்களும் உபயோகப்படுத்தும் முதல் 100 யூனிட் மின்சாரம் இலவசம் என்ற அறிவிப்பை வெளியிட்டு அதற்கான மானியத் தொகையை அரசே செலுத்துகிறது. அதேபோன்று puducherry மாநிலத்தில் மக்கள் பயன்படுத்தும் முதல் 100 யூனிட் மின்சாரம் இலவசம் என அறிவித்து அதற்கான மானியத் தொகையை அரசே செலுத்த வேண்டும். அல்லது உயர்த்தப்பட்ட மின் கட்டண உயர்வை முழுமையாக அரசு ரத்து செய்ய வேண்டும். மேலும் உயர்த்தப்பட்ட மின் கட்டணத்தை திரும்ப பெறாவிட்டால் கழக பொதுச் செயலாளரின் அனுமதி பெற்று மாநிலம் தழுவிய தொடர் போராட்டத்தில் அதிமுக ஈடுபடும் என எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
பல்வேறு அரசியல் கட்சிகள் தொடர் போராட்டத்தை முன்னெடுத்து நடத்தினர். அந்த நேரத்தில் பிரச்சனையை தற்காலிகமாக முடிவுக்கு கொண்டு வரும் எண்ணத்தில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் மின்துறை அமைச்சர் அவர்களும் உயர்த்தப்பட்ட மின் கட்டண உயர்வு நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது என்றும் அது விரைவில் ரத்து செய்யப்படும் என்றும் ஒரு அறிவிப்பை வெளியிட்டனர்.
Puducherry முழுவதும் உள்ள ரவுடிகள் மற்றும் குற்ற பின்னணி உள்ளவர்களின் வீடுகளில் போலீசார் இன்று அதிகாலை திடீர் சோதனையில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. Puducherry யில் குற்ற சம்பவங்களை தடுக்கும் வகையில் போலீசார் பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகின்றனர். ஆபரேஷன் திரிசூல் என்ற பெயரில் குற்றப்பதிவேடு ரவுடிகளின் நடவடிக்கைகளை கண்காணிக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் இன்று அதிகாலை Puducherry முழுவதும் உள்ள ரவுடிகள் மற்றும் குற்ற பின்னணி உள்ளவர்களின் வீடுகளில் போலீசார் அதிரடியாக சோதனை செய்தனர். குறிப்பாக ஊருக்குள் நுழைய தடை செய்யப்பட்ட ரவுடிகள் மற்றும் பயங்கர ஆயுதங்கள், வெடிகுண்டு, கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்கள் ஏதேனும் பதுக்கி வைக்கப்பட்டுள்ளது என்பதை குறித்து தீவிர சோதனை மேற்கொண்டனர். மேலும் ரவுடிகள் குடும்பத்தாரிடம் குற்ற சம்பவங்களில் ஈடுபடக்கூடாது என்றும் மீறி செயல்பட்டால் உடனடியாக காவல்துறைக்கு தகவல் தெரிவிக்க வேண்டும் என அறிவுறுத்தினர். அரியாங்குப்பம் தொகுதிக்கு உட்பட்ட முருங்கப்பாக்கத்தில் அடிப்படை வசதிகளை நிறைவேற்றக் கோரி 50க்கும் மேற்பட்ட திமுகவினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். Puducherry அரியாங்குப்பம் தொகுதி திமுக சார்பில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டம் முருங்கப்பாக்கம் திரௌபதி அம்மன் கோவில் முன்பு நடைபெற்றது. கிளை செயலாளர் மதுரை என்கிற குமார் தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் 50க்கும் மேற்பட்ட திமுகவினர் கலந்து கொண்டு குண்டும் குழியுமாக உள்ள சாலைகளை சீர் செய்ய வேண்டும், ஒரு வழி சாலைகளை முறைப்படுத்த வேண்டும், புதியதாக அமைக்கப்பட்ட சிக்னல்களை பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
விரிவாக்கு, சாலையை மேலும் விரிவாக்கு, அமைத்திடு, அமைத்திடு, அகன்ற சாலையை அமைத்திடு, தடுத்திடு, தடுத்திடு, அகால மரணத்தை.
Puducherry சேதராப்பட்டு அருகே வீட்டின் முன்பு நிறுத்தப்பட்டிருந்த இருசக்கர வாகனத்தை முகமூடி அணிந்த இளைஞர் திருடி செல்லும் சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. Puducherry சேதராப்பட்டு அருகே ஸ்ரீ சர்பதி ஊழியர்கள் குடியிருப்பில் வசித்து வருபவர் உமா. கடந்த சில தினங்களுக்கு முன்பு இவரது வீட்டின் முன்பு நிறுத்தப்பட்டிருந்த இருசக்கர வாகனம் திருடு போனதாக சேதராப்பட்டு காவல் நிலையத்தில் உமா புகார் அளித்தார். இதனை அடுத்து இன்ஸ்பெக்டர் பாலமுருகன் உத்தரவின் பேரில் சப் இன்ஸ்பெக்டர் ராஜேஷ் தலைமையிலான போலீசார் அப்பகுதியில் இருந்த சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்தனர். அதில் முகமூடி அணிந்த இளைஞர் ஒருவர் நள்ளிரவு உமாவின் இருசக்கர வாகனத்தை திருடி செல்லும் காட்சிகள் பதிவாகியிருந்தது. இது தொடர்பாக சிசிடிவி காட்சிகளை வெளியிட்டு பைக் திருடி சென்ற இளைஞரை போலீசார் வலைவீசி தேடி வருகின்றனர்.
ஜிப்மரில் இரட்டை குடியுரிமை விவகாரத்தில் மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் கவர்னர் கைலாஷ் நாதனிடம் புகார் அளிக்கப்பட்டுள்ளதாக சபாநாயகர் செல்வம் தெரிவித்துள்ளார். puducherry சட்டப்பேரவையில் செய்தியாளர்களிடம் பேசிய சபாநாயகர் செல்வம், ஜிப்மரில் இந்த ஆண்டும் தமிழகம் பிற மாநிலங்களைச் சேர்ந்த அரசு ஊழியர்கள் இரட்டை குடியுரிமையுடன் puducherry மாணவர்களுக்கான சீட்டுகளை பறிக்க முயற்சி செய்வது தெரியவந்துள்ளது. இரட்டை குடியுரிமையுடன் puducherry மாணவர்களின் சீட்டை அதிகரிப்பதை மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் நட்டா கவர்னர் கைலாஷ்நாதனிடம் புகார் தெரிவித்துள்ளோம். இது சம்பந்தமாக நடவடிக்கை எடுப்பதாக தெரிவித்துள்ளார். ஜிப்மர் நிர்வாகமும் puducherry மாணவர்களுக்கு கிடைக்க வேண்டிய 25% இடஒதுக்கீட்டினை உறுதி செய்ய வேண்டும். IAS BCS அதிகாரிகளால் உருவாக்கப்பட்ட விதிகளை தமிழகம் உட்பட பிற மாநில அதிகாரிகள் தவறாக பயன்படுத்தி கொண்டு டெபுடேஷன் என்ற பெயரில் ஜிப்மரில் சீட்டுகளை பெறுகின்றனர். அப்படி சீட் பெற்ற பிறகு மீண்டும் சொந்த மாநிலத்திற்கு சென்று விடுகின்றனர். இது கண்டிக்கத்தக்கது. இதை ஒருபோதும் அனுமதிக்க முடியாது. இது ஜிப்மர் நிர்வாகம் முழுமையாக தடுத்து நிறுத்த வேண்டும் என்றார். மின்கட்டண உயர்வை திரும்ப பெறக் கோரி இடதுசாரிகள், விடுதலை சிறுத்தைகள் கட்சிகள் கூட்டாக பந்த் போராட்டம் நடத்தவுள்ளதாக அறிவித்துள்ளனர். puducherry இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி அலுவலகத்தில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மாநில செயலாளர் சலீம், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மாநில செயலாளர் ராஜாங்கம், விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் முதன்மை செயலர் தேவபொழிலன், CMIMS மாநில CPIML மாநில கமிட்டி உறுப்பினர் முருகன் ஆகியோர் கூட்டாக செய்தியாளர்களிடம் கூறியதாவது: puducherry யில் மின்துறை கட்டணம் 1.5 மடங்கு அதிகரித்துள்ளதாகவும் மின்கட்டண உயர்வுக்காக நடத்தப்பட்ட கருத்து கேட்பு கூட்டத்தில் தெரிவிக்கப்பட்ட எந்த விவரமும் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை என்றார். மேலும் மக்களவைத் தேர்தலில் பாஜக தோல்வி அடைந்ததற்கு மின்கட்டண ரசீதும் ஒரு காரணம். ஏனெனில் பயன்படுத்திய மின் யூனிட்டுக்கு மட்டும் கட்டணம் வசூலிக்காமல் கூடுதலாக பலவித கட்டணங்களை மக்களுக்கு தெரியாமல் வசூல் செய்து மக்களிடம் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளதாக கூறினார். தேர்தலில் மக்கள் தந்த பாடத்தை ஏற்காமல் மீண்டும் மின்கட்டணத்தை உயர்த்தியுள்ளனர். மின்கட்டண உயர்வை ரத்து செய்ய கோரியும் மின்துறையை தனியார் மயமாக்குவதை நிறுத்துவதாக அறிவிக்க கோரியும் மின் கட்டண ரசீதில் பயன்படுத்திய மின் யூனிட்டுக்கு மட்டுமே பணம் வசூலிக்க வேண்டும் என கூறி வரும் 2ஆம் தேதி மின்துறை தலைமை அலுவலகத்தை முற்றுகையிடும் போராட்டம் நடத்தவுள்ளதாக கூறினார். மேலும் அதைத் தொடர்ந்து விநாயகர் சதுர்த்திக்கு பிறகு பந்த் போராட்டம் நடத்துவோம் என்றும் தெரிவித்தார்.
இந்த மின்கட்டண உயர்வு ஏற்ற வேண்டும் என்று சொல்லியிருக்கிறது. அதன் அடிப்படையில் இந்த மின்கட்டண உயர்வை ஏற்றுகிறோம். அது மட்டுமல்ல, இது 16 ஜூன் மாதத்திலிருந்து இது அமுலாகிறது என்று சொல்லுகிறார்கள். கிட்டத்தட்ட சராசரியாக ஒன்றரை மடங்கு மின்கட்டண உயர்வு என்று அறிவிக்கப்பட்டது. இதுல இந்த மின்சார இணை ஒழுங்குமுறை ஆணைய கூட்டம் இந்த லப்பூர்த்தி வீதியில் உள்ள மல்டிபர்பஸ் ஹாலில் நடந்தது.
அதில் எங்க இந்த கட்சிகள் சார்பாகவும் நிறைய சமூக அமைப்புகள் சார்பாகவும் அதாவது கருத்து கணிப்பு கேட்டு இந்த மின்சார இணை ஒழுங்குமுறை ஆணையம் என்ன சொல்றதுன்னு சொன்னாக்கா, ஒரு மின்சார கட்டணம் உயர்த்தும் போது இல்லை வேற ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கும்போது மக்களுடைய கருத்து கேட்பு, மக்களுடைய கருத்து கேட்பு கூட்டம். அது எதுக்கு? மக்களுடைய கருத்துக்களை, மக்களுடைய நிலைமைகளை அறிந்து கொள்வதற்கு, அறிந்து கொண்ட பிறகு அதற்கேற்றவாறு அது முடிவு செய்ய வேண்டும். ஸ்மார்ட் மீட்டர் prepaid meter, prepaid meter வேணா வேணான்னு சொல்லி நிறைய போராட்டம் பண்ணியிருக்கிறோம். ஆனா ப்ரீபெய்டு மீட்டர் திட்டத்தை நாங்கள் டிராப் செய்யறோம், ரத்து செய்யறோம் இது வரைக்கும் அறிவிப்பு இல்லை. அதே போல ஸ்மார்ட் மீட்டர், இது எல்லாமே ஒரு பக்கம் puducherry முழுவதுமே மின்சாரம் தனியார் மயம் ஆவதற்கான முயற்சிகள் செய்து கொண்டு இன்னொரு பக்கம் வந்து இந்த மின் கட்டணத்தை உயர்த்திருக்கிறார்கள். எனவேதான் இடதுசாரிகளும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலும் இது மற்ற பிரச்சனை மாதிரி இல்லை, இது தினசரி மக்களுடைய ஒவ்வொரு வீட்டுடைய பிரச்சனை, ஒவ்வொரு வீட்டு பிரச்சனை, மக்கள் கடுமையாக பாதிக்கப்படுகிறார்கள் என்ற அளவில தான் இது வலுவான போராட்டம் நடத்த முடிவு பண்ணுகிறோம். அப்படி வரும்பொழுது நேற்று நடந்த கூட்டத்துல என்ன முடிவு பண்ணிக்கிறோம்னு சொன்னாக்கா, வரக்கூடிய 2ஆம் தேதி திங்கட்கிழமை மின்சாரத்துறை தலைமை அலுவலகம், அந்த தலைமை அலுவலகத்தை முற்றுகை போராட்டம் நடத்த முடிவு செய்திருக்கிறது. முற்றுகை போராட்டம் வரக்கூடிய திங்கட்கிழமை. முற்றுகை போராட்டம் முடிந்த பிறகு 7ஆம் தேதி விநாயகர் சதுர்த்தி வருது. அது முடிந்த பிறகு ஒரு சில தினங்களில் இந்த puducherry மக்களை வாட்டி வதைக்கக்கூடிய மின்கட்டண உயர்வை ரத்து செய்ய வேண்டும், இல்லையேல் அரசு மானியம் கொடுக்க வேண்டும் என்று வற்புறுத்தி பந்த் போராட்டத்தை நடத்துவதற்கு முடிவு செய்திருக்கிறோம்.
பணி நிரந்தரம் செய்ய வேண்டும், நிலுவையில் உள்ள சம்பளத்தை வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஊரக வளர்ச்சித்துறை ஊழியர்கள் அலுவலகத்தின் முன்பு கருப்பு பேட்ச் அணிந்து உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். puducherry வில்லியனூர் பகுதியில் உள்ள ஊரக வளர்ச்சித்துறையில் சுமார் 50க்கும் மேற்பட்ட ஊழியர்கள் கடந்த 16 ஆண்டுகளாக தற்காலிக ஊழியர்களாக பணிபுரிந்து வருகின்றனர். மேலும் அவர்கள் தங்களை பணி நிரந்தரம் செய்ய வலியுறுத்தி தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் இன்று அலுவலகம் முன்பு ஒன்றிணைந்த ஊழியர்கள் பணி நிரந்தரம் செய்ய வேண்டும், நிலுவையில் உள்ள 3 மாத சம்பளத்தை வழங்க வேண்டும் உட்பட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கருப்பு பேட்ச் அணிந்து அலுவலகம் முன்பு உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் அதிகாரிகளை கண்டித்தும் அரசை கண்டித்தும் கண்டன முழக்கங்களை எழுப்பினர்.